இன்றைய தினசரி ராசி பலன் 25 செப்டம்பர் 2025 வியாழக்கிழமை. மேஷம், இன்று உங்களுக்கு ஆரோக்கியம் மற்றும் உற்சாகம் அதிகரிக்கும். வேலைக்கு சிறந்த முன்னேற்றம். குடும்பத்தில் மகிழ்ச்சி. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 3. ரிஷபம், புதிய வாய்ப்புகள் வரும் நாள். பண வரவு அதிகரிக்கும். நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 6. மிதுனம், சில சவால்கள் இருந்தாலும் அறிவால் சமாளிப்பீர்கள். தொழிலில் கவனம் தேவை. குடும்பத்தில் நல்ல செய்தி. அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்ட எண் 2. கடகம், மன அமைதி கிடைக்கும் நாள். பழைய பிரச்சனைகள் தீர்வு காணும். நிதிநிலை சீராகும். அதிர்ஷ்ட நிறம் பச்சை. அதிர்ஷ்ட எண் 7. சிம்மம், புதிய திட்டங்களில் வெற்றி. மேலதிகாரிகளின் பாராட்டு. வியாபாரத்தில் முன்னேற்றம். அதிர்ஷ்ட நிறம் தங்க நிறம். அதிர்ஷ்ட எண் 1. கன்னி, உழைப்பால் வெற்றி பெறுவீர்கள். கடன் தொடர்பான விஷயங்களில் நல்ல முன்னேற்றம். குடும்பத்தில் ஒற்றுமை. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல். அதிர்ஷ்ட எண் 9. துலாம், புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். காதல் மற்றும் உறவுகளில் மகிழ்ச்சி. செலவில் கவனம் தேவை. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 4. விருச்சிகம், அதிர்ஷ்ட நாள். சொத்து தொடர்பான விஷயங்களில் நல்ல முடிவு. வேலைப்பளு குறையும். அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. அதிர்ஷ்ட எண் 8. தனுசு, பயணங்கள் சுபமாக அமையும். கல்வியில் முன்னேற்றம். நண்பர்களுடன் நல்ல தொடர்பு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 5. மகரம், சில சவால்கள் இருந்தாலும் பொறுமையால் சாதிப்பீர்கள். பண வரவு சீராகும். குடும்பத்தில் சந்தோஷம். அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு. அதிர்ஷ்ட எண் 6. கும்பம், புதிய நட்பு உருவாகும். வியாபாரத்தில் லாபம். மனநிறைவு அதிகரிக்கும். அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்ட எண் 2. மீனம், கலை படைப்பாற்றல் துறையில் வெற்றி. உடல் நலம் மேம்படும். அன்பு உறவில் நெருக்கம். அதிர்ஷ்ட நிறம் ஊதா. அதிர்ஷ்ட எண் 7.